கடற்கரைகளில் தென்பட ஆரம்பித்துள்ள இந்த doomsday மீன்களை பார்த்து
100 ஆண்டுகளுக்கு பிறகு தென்பட்ட doomsday மீனின் காட்சிகள்.
இந்த doomsday fish வந்துச்சுன்னா கூடவே வந்து மிகப்பெரிய பேரழிவுகள் வருமாமே.
இந்த உலகம் பேரழிவை சந்திக்கப் போகிறது.
அந்த மீன் கரை ஒதுங்குச்சு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது. சாதாரணமா நிலநடுக்கம் வரும்போது ஒரு சில நொடிகள், சில நிமிடங்கள் முன்னாடி தான் விலங்குகள் வேற மாதிரியா நடந்துக்கிறோம் அப்படிங்கறத நம்ம அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கோம். ஒரு வருடம் முன்னாடி ஒரு மீனுக்கு நிலநடுக்கம் தெரியறதுங்கிறது இருக்குல்ல. சில இடங்கள்ல வந்து 1 கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கக்கூடிய குடியிருப்புகள் வரைக்கும் கூட தண்ணி உள்ள வரும். அதனால வந்து அந்த பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அது பாதிக்கப்படும். அதாவது முன்னாடி வந்து 2050ல நடக்கும்னு சொன்ன விஷயங்கள் 2030ல நடக்குங்கிறாங்க. அப்ப இந்த 2100ங்கிறது வந்து பழைய டேட்டா. அதை வந்து மேபி இன்னும் சில ஆண்டுகள் கழித்து இல்ல இல்ல வெவ்வேறு வகையான பாதிப்புகள் வரும். அது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து உணவு பிரச்சனைகள் அதிகமாகும். ஏன்னா மாதிரியான பயிர்களும் விளையக்கூடிய பூமியா நம்மளுடைய பூமி இருக்காது. அப்போ எந்த பயிர் விளைய முடியும், விளைய முடியாது அப்படிங்கிறத வந்து இயற்கை தீர்மானிக்கும்.
doomsday என்னும் அரிய வகை மீன் கரையொதுங்கிய நிகழ்வு உலகம் முழுவதும் பேசுபொருளாய் இருக்கிறது. இது ஒரு பேரழிவின் முன்னெச்சரிக்கை என சொல்லப்படுகிறது. இது உண்மையா? இது தொடர்பாக நம் சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இருக்கிறார் கடல்சார் ஆய்வாளர் டாக்டர் நாராயணி சுப்பிரமணியன் அவர்கள். அவர்களுடன் பேசலாம். இந்த சம்பவங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த டூம்ஸ்டேங்கிற மீன் வந்து கரை ஒதுங்கினது வந்து ஒரு பேரழிவு, உலகம் முழுக்க ஒரு பேரழிவு இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வந்து நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து இந்த இந்த நம்பிக்கை எதுலேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதுலேருந்து நான் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப
இது வந்து ஜப்பான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு நம்பிக்கை. அதாவது இந்த மீன் சாதாரணமாக கடலோட பரப்புக்கே வராது, ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு மீன் அது. அந்த மீன் கரை ஒதுங்குச்சு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, அதற்கான ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு ஜப்பானியர்களோட நம்பிக்கையா இருக்கு. ஒரு சில நிகழ்வுகளோட அவங்க தொடர்பு படுத்தியும் வைத்திருக்கிறார்கள். இந்த மீனுடைய பெயர் என்ன அப்படின்னா ஓர்ஃபிஷ் அப்படின்னு சொல்லி பேரு. தமிழ் அதற்கு பேர் இல்லை, ஏன்னா நமக்கு இங்க வந்து அது அவ்வளவா இல்லைங்கிறதுனால அது பேர் இல்லை. ஒரு துடுப்பு மாதிரி இருக்கக்கூடிய நீண்ட ஒரு மீன் அது. அந்த ஓர் அப்படிங்கிறது துடுப்பினுடைய ஆங்கில பேருங்கிறதுனால அந்த பேரையே வச்சுட்டாங்க. இது வந்து ஒரு நிகழ்வுக்கான ஒரு எச்சரிக்கையா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மையிலே அந்த மாதிரி எந்த ஒரு தொடர்பும் இல்லை.
அதாவது ஏதோ ஒரு நேரத்துல ஒரு ஒரு பேரிடர் நடந்திருக்கும் போது கொஞ்ச நாள் முன்னாடி கூட ஒதுங்கிச்சுன்னு அந்த ஒரு கொரிலேஷன் இருக்கே தவிர ஒவ்வொரு முறை பேரிடருக்கு முன்னாலும் இந்த மீன் வருதா இல்லையாங்கிறது கொஞ்சம். அதனால நம்ம வந்து இந்த மீனை வந்து ஒரு எச்சரிக்கையா எடுத்து நம்ம ரொம்ப பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கடைசியாக ஜப்பானில் சுனாமி வந்தது, அந்த நிலநடுக்கம் வந்தது, அதை விட்டு சுனாமி, அதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த மீன் ஒதுங்கிச்சு அதுல இருந்து அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அது
இந்த நிலநடுக்கம் அதோட வந்த சுனாமிக்கு ஒரு வருடம் முன்னாடி இந்த மீன்கள் ஒதுங்கி இருக்கு. ஒரு 10 அல்லது ஒரு 20 எண்ணிக்கையில மீன்கள் ஒதுங்கி இருக்கு. இல்ல, இதே அந்த ஓர்ஃபிஷ் குடும்பத்தை சேர்ந்த மீன் தான். என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு வருடம் முன்னாடி மீன்கள் ஒதுங்குது. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மாதங்கள் கழித்து இந்த ஒரு நிகழ்வு நடக்குதுங்கிறப்போ, சாதாரணமா நிலநடுக்கம் வரும்போது ஒரு சில நொடிகள் சில நிமிடங்கள் முன்னாடி தான் விலங்குகள் வேற மாதிரியா நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கோம். ஒரு வருடம் முன்னாடி ஒரு மீனுக்கு நிலநடுக்கம் தெரியறதுங்கிறது இருக்குல்ல, அதுக்கு உண்மையிலே வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கொரிலேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். அதனால நேரடியா இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, இதுக்கு இது காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நம்மளால சொல்ல முடியாது. ஒரு ஒரு கோஇன்சிடென்ஸ் மாதிரி பார்க்கலாம், அவ்வளவுதான். தற்செயலான ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான்.
குறிப்பா இந்த மீன் இருக்குல்ல, நீங்க ஒரு பேர் சொன்னீங்க வந்து, அதுக்கு அந்த அந்த அறிவியல் பேர் ஏன் வந்துச்சு, அந்த மீனோட தன்மைகள் என்னங்கிறது?
இந்த மீன் வந்து ஒரு ஆழ்கடல்ல வாழக்கூடிய ஒரு மீன். பெரும்பாலும் வந்து ஒரு 200 மீட்டர், 200 மீட்டர்லேருந்து ஒரு 1000 மீட்டர் அப்படிங்கிற மாதிரியான பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிற மீன். இந்த மீனை நம்ம புரிஞ்சுக்கிட்டது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இதை நம்ம கடல் பரப்புக்கு மேலே கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த அழுத்தத்துடைய மாறுபாடுகள் இருக்குல்ல, அதனால அது நம்மளோட அழுத்தம் இருக்கக்கூடிய அந்த நான் சாதாரணமான சூழ்நிலை கொண்டு வந்தா அது வந்து உண்மையிலே இறந்து போயிடும். நேரடியா நம்ம அதை கடலுக்கு அடியில பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டதும் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால இது வந்து பெரும்பாலும் என்னவா இருக்குன்னா, ஒரு பெரிய மீன் கடலுக்கு அடியில இருக்கும், 10 அடி நீளம் கூட வளரும், அவ்வளவுதான் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இதை பற்றி நிறைய நம்பிக்கைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான்.
படங்கள் வீடியோலாம் காமிக்கிறாங்க, ஒரு லைட் அதில் அப்படி போகிற மாதிரி இருக்குது வந்து, அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து என்னன்னா, அது வந்து இந்த பளபளப்பு தன்மையினாலதான் வருது. அது வேற அந்த மாதிரி வேற, ஆமா ஆமா, வேற அந்த மாதிரி இல்லை.
ஓ, உடம்புக்கு உள்ள உள்ள லைட் இல்லை, அது வெளியே உள்ள.
அப்படி கொஞ்சமா அந்த மின்மினி பூச்சி மாதிரி தன் ஒளிர்தல் பண்பு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மீனை பற்றி நமக்கு ஒரு ஆராய்ச்சிகள் ரொம்ப கம்மி. நமக்கு நேரடியா கிடைத்திருக்கக்கூடிய அந்த மீனுடைய உடல் மாதிரிகளும் இறந்த நிலையில தான் நமக்கு கிடைக்குது. ஏன்னா நமக்கு இந்த கரை ஒதுங்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இறந்து அது மேற்பரப்புக்கு வந்து கரை ஒதுங்கினப்புறம் தான் கிடைக்குதுங்கிறதுனால ஒரு அளவுக்கு மேல அந்த மீனை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியல துரதிருஷ்டவசமா. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு முன்னாடி இந்த மீன் வருதுங்கிறது பெரும்பாலும் பெரிய மீன்கள் ஒரு 10 மீன்களா அப்படி இருக்கிறதெல்லாம் தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க, ஆவணப்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு குட்டி மீன். இந்த மீனோட சைஸ் வந்து சராசரியாவே 10 அடி 20 அடியெல்லாம் போகும். இது வந்து ரொம்ப ஒரு குட்டி மீன். நீங்க அந்த வீடியோலயே பார்த்திருப்பீங்க, ரொம்ப குட்டியான ஒரு மீன். குட்டியான மீன் ஒரு மீன் தான் ஒதுங்கி இருக்கு. அதனால இதை வந்து நம்ம ரொம்ப பார்த்து பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மீன்கள் அப்பப்ப கரை ஒதுங்குறது உண்டு. அப்போ இது எச்சரிக்கை இல்லை அப்படின்னா ஏன் கரை ஒதுங்குதுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? நம்ம திமிங்கிலங்கள் கரை ஒதுங்குறத வந்து அடிக்கடி நம்ம படிக்கிறோம். திமிங்கிலங்கள் கரை ஒதுங்குனா அந்த அந்த கரை ஒதுங்குறத வந்து பீச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ் பீச்சிங் கூட நடக்கும். நூற்றுக்கணக்கான எண்ணிக்கையில திமிங்கிலங்கள் கரை ஒதுங்குறது கூட நடக்கும். ஆனா அதுக்கு எதுக்குமே இது வரைக்கும் இதுதான் காரணம்னு உறுதியா நம்ம துல்லியமா நம்மளால சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, அந்த திமிங்கிலம் கரை ஒதுங்குனதுக்கு அப்புறம் நம்ம பாக்குறோம். கரை ஒதுங்குனதுக்கு அப்புறம் அந்த இடத்த போய் இந்த கடற்கரை ஆராய்ஞ்சு, அந்த கடல் நீர் ஆராய்ந்து எல்லா தன்மைகளையும் ஆராயிரும். ஆனா கரை ஒதுங்குறதுக்கு முன்னாடி என்ன நிகழ்வு நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரிதான் இந்த மீனும் கரை ஒதுங்கின பிறகு நம்ம என்ன நடக்குன்னு பாக்குறோமே தவிர ஏன் கரை ஒதுங்குதுங்கிறது நமக்கு இன்னி வரைக்குமே தெரியாததா தான் இருக்கு.
பொதுவாக இந்த மாதிரி மீன்கள் கரை ஒதுங்கும் போது இப்போ ஒரு கடல்சார் ஆய்வாளராக உங்களை மாதிரி ஆட்கள் அதை என்ன விதமான ஆய்வுக்கு உட்படுத்துவீங்க நீங்கள்?
பெரும்பாலும் அந்த அந்த மீன் கரை ஒதுங்குவதற்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட கடல் பகுதியில அல்லது கடற்கரையில என்னென்ன தரவுகள் இருந்திருக்கு, நம்ம கையில ஏற்கனவே இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதை அதோட சேர்த்து நம்ம வந்து கோரிலேட் பண்ண முடியுமா, அல்லது பொதுவா அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய மீன்கள்ல ஏதாவது மாறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி மீனவர்கள் சொல்றாங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வைத்து இந்த காரணத்தினால இது கரை ஒதுங்கி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வருவோம். அது எல்லாமே வந்து ஒரு ஒரு அனுமானமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம இதனாலதான் அப்படிங்கிறத முன்னாடி போய் ஆராய்ச்சி செஞ்சாதான் சொல்ல முடியும். அந்த நேரத்தான தரவுகள் நமக்கு இருக்காது இல்லையா? அதனால
பொதுவாக இந்த மாதிரி இப்போ மீன்கள் கரை ஒதுங்குறது, இல்லைன்னா அது மீன்கள் தன்னோட வாழ்விடத்தை மாற்றுறது, வாழ்விடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றது, இது மாதிரி விஷயங்கள் வந்து சூழலில் வந்து ஒரு ஏதோ ஒரு தாக்கம் இருக்குது, அதோட பிரதிபலிப்பு தான் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
மீன்கள் கரை ஒதுங்குவது அந்த மாதிரியான சூழல் தாக்கம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி மீன்களுடைய கரை ஒதுங்குதல் பற்றின முழுமையான தரவுகள் நம்ம கிட்ட இல்லை. அது உலகம் முழுவதுமே பெரிய ஒரு கேள்வியா தான் போயிட்டு இருக்கு, அது ஏன் அப்படி நடக்குதுங்கிறது. ஆனா மீன்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது வந்து கடலினுடைய வெப்பநிலை மாறுபாடு, காலநிலை மாற்றம் காரணமா நடக்குதுங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்ப நம்ம நாட்டிலேயே பார்த்தோம் அப்படின்னா மத்தி மீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மீன் இருக்கு இல்லையா, சாலைன்னு சொல்லுவாங்க சில ஊர்கள்ல. அந்த சாலை மீன் வந்து வடக்கு நோக்கி போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து டிராவல் பண்ணிட்டே இருக்கு. ஏன்னா அதற்கான வெப்பநிலை போதுமானதா சரியான அளவுல இல்லை அப்படிங்கறதுனால அது அங்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து உண்மையிலேயே அது நமக்கு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்துக்குமே பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. ஏன்னா அவங்க எந்த மீனை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது வேற ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும்போது அவர்களுக்கு அந்த இடத்துல வருமானம் கம்மியா கிடைக்கும் இல்லையா?
நீங்கள் மத்தி மீன் சொல்ல ஞாபகம் வருது. சமீபத்தில் மத்தி மீன் கூட ஒரு பெரும் கூட்டமாக வந்து இறந்து கரை ஒதுங்குச்சு வந்து அப்படின்னு.
ஆமா, அதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இது இறந்து கரை ஒதுங்கிய பிறகு நம்ம ஆராய்ச்சி செய்யும் போது எதனால அப்படிங்கறத துல்லியமா சொல்ல முடியாத நிலை வருது. இந்தந்த காரணங்களால இருக்கலாம்னு நம்ம வந்து ஒரு பட்டியல் போடலாம், அவ்வளவுதான்.
இப்போ இதை வச்சு நாம் வந்து ஒரு சூழலை பற்றி ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த வகையில் அது உதவிகமாக இருக்கும்?
நம்ம வந்து இன்னும் சூழலை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இது வந்து எனக்கு காட்டுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சூழலியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம். அந்த அடிப்படையான விஷயத்தை பத்தின இன்னும் ஆராய்ச்சிகள் நிறைய வரணும், அதற்கான நிதி ஒதுக்கீடு நிறைய வரணும். இன்னொன்னு, சூழலியல் அப்படின்னும் போது பெரும்பாலும் காடுகள் மேல நிறைய கவனம் இருக்கு. அதே கவனம் நமக்கு கடல் மேலேயும் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது பல பல நூற்றாண்டுகளாக வந்து கடல்சார் ஆராய்ச்சியாளர்களோட ஒரு குரலா இருக்கு. அதை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமா தான் இது இருக்கு. ஏன்னா இப்போ இதுவே வந்து ஒரு கடல் சார்ந்த நிகழ்வா இல்லாம காடு சார்ந்த ஒரு நிகழ்வா இருந்தா இந்நேரம் வந்து அதை நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க, நிறைய பேர் அதை பத்தின விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனா கடல் சார்ந்த நிகழ்வுங்கிறதுனால அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில ஆராய்ச்சியாளர்கள் தான் பேசுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. கடல் மேல நமக்கு வந்து இன்னும் போதுமான அளவுக்கு கவனம் திரும்பல அப்படிங்கிறது ரொம்ப பழைய குற்றச்சாட்டு. அது இன்றைக்கு வரைக்குமே தொடருதுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
இது வந்து இது சம்பந்தமான போதுமான ஆராய்ச்சிகள் இல்லாதனாலேயே வந்து இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது பேரழிவு நடக்க போகுது, அது இதுன்னு அது புராணங்களோட இது பற்றி சொல்லியிருக்கு, இந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய வருது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க அந்த மாதிரி?
ஆமா, உண்மையிலேயே வந்து இப்போ நம்ம கடல் பற்றின, கடல் விலங்குகள் பற்றின விழிப்புணர்வுமே இன்னும் நமக்கு நிறைய வரணும். இப்ப கடல் உணவோட நம்ம வந்து சம்மந்தப்படுறோம், கடல் விலங்குகளோட நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில நமக்கு சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறப்போ, ஆனா அந்த கடல் விலங்குகளை நம்ம எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் நம்ம நிறைய கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினங்கள் அப்படின்னு பேசும்போது புலி, சிங்கம் இந்த மாதிரியான விலங்குகள் பேசப்படுது. ஒரு திமிங்கிலம் பற்றியோ இல்லை ஒரு சின்ன மீனை பற்றியோ அதிகமான ஒரு பார்வை இல்லை அப்படிங்கிறது விஷயம்தான். அதை வந்து இன்னும் பரவலா எடுத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கடல்சார் ஆராய்ச்சியாளர்கள் பொதுவெளியில பொது தளங்கள்ல நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது இன்னும் இன்னும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
இந்த மாதிரி இப்போ யூடியூப்லலாம் அந்த மாதிரி கதைகள் சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இவ்வளோ அது அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த doomsday fish அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமே நமக்கு ரொம்ப பயமானதா இருக்கு இல்லையா? இது ஏதோ ஒரு பெரிய ஒரு அழிவுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம். அப்படி நம்ம பயப்பட தேவையில்லை. இது ஒரு காலத்துல அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் அந்த நம்பிக்கை தொடருது. அப்புறம் ஒரு நேரடியான ஆராய்ச்சியில இதை உட்கார்ந்து முழுமையாக ஆராய்ந்து என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கடல்சார் விஞ்ஞானிகளே இதை உட்கார்ந்து எல்லா தரவுகளையும் அலசி சரி பார்த்து இந்த மீனுக்கும் இந்த அழிவு எச்சரிக்கைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, இது ஒரு தற்செயல் நிகழ்வு அப்படின்னு சொல்லி அறிவியல் பூர்வமா சொல்லிட்டாங்க. ஆனா இந்த நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில அப்படியே இருக்கிறதுனால ஒவ்வொரு முறை இந்த மீன் வரும்போதும் ஒரு பதட்டமாகுது. ஆனா நம்ம ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜப்பான்ல இப்படி ஒரு மீன் வந்ததுங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனா இப்ப இணையம் பரவலா இருக்கிறதுனால அங்க ஒரு மீன் வந்துச்சுங்கிறது இங்க வரைக்கும் தெரிஞ்சு, ஓ அது அழிவுக்கு ஆரம்பமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிடுச்சு இல்லையா? அந்த மாதிரியான கன்ஸ்பிரசி தியரிகள்ல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா இந்த மாதிரியான அறிவியல் தகவல்களை நம்ம இன்னும் சரியா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்ம வந்து அதே கூகுள்ல போய் தேடினாலே இந்த மீனுக்கான நிஜமான அறிவியல் பின்னணி, இந்த மீன் வந்து doomsday fish தானா இல்லையா, எல்லாமே நமக்கு கிடைச்சிரும்.
ஆமாம். ஸோ தமிழில் இதை பற்றி நிறைய வீடியோக்கள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி செய்தித்தாளெல்லாம் வந்தது. தமிழுக்கு வெளியே மற்ற மொழிகளில் இப்போ இங்கிலீஷ் எல்லாம் இதை பற்றி இதை எப்படி பார்க்குறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பல தளங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு மீன் ஒதுங்கி இருக்கு, இந்த மீன் வந்து அழிவுக்கான ஒரு இதுவா சொல்லப்படுது அப்படிங்கிற மாதிரியான இடத்துல நிறுத்தியிருக்காங்க. ஒரு சில தளங்கள்ல இதை வந்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செஞ்சு அப்படி இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரு சில தளங்கள்ல இந்த மாதிரியான ஆராய்ச்சி இருக்கு, இந்த எச்சரிக்கைங்கிறது பொய் அப்படிங்கிற ஒரு தலைப்போடையே இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து இங்கிலீஷ் மீடியாவுமே வெவ்வேறு மாதிரி பார்க்குது. இதை வந்து ஒரு தகவலா, இதை வந்து இதே மாதிரி ஒரு சென்சேஷனலைஸ் பண்ணி அப்படி ஒரு விஷயமா இல்ல, இது வந்து அறிவியல் ரீதியா சரி இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லா மாதிரியுமே இங்கிலீஷ் மீடியா பார்க்குது.
இப்போ இந்த மாதிரி மீன்கள் ரொம்ப ஆழ்கடலில் வாழ்றதுன்னு சொல்கிறப்படாங்க. அதோட அந்த வாழ்வோட பழக்க வழக்கங்கள் என்ன சொல்ல முடியுமா?
பெரும்பாலும் இந்த மீன்கள் வாழக்கூடிய இடங்கள்ல உணவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நமக்கு மேலேருந்து கீழே போக போக நேரடியான சூரிய ஒளியை பயன்படுத்தி உணவு தயாரிக்கக்கூடிய தாவரங்கள் கம்மி. அதனால உணவு தட்டுப்பாடு கொஞ்சம் இருக்கும். அதனாலேயே இரை தேடுறது எல்லாமே கொஞ்சம் கடினமானதா இருக்கும். இந்த இடத்துல ஆழம் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால அழுத்தம் அதிகமா இருக்கும். அந்த அழுத்தத்தை தாக்கு பிடிக்கக்கூடிய அளவில இந்த மீன்களுடைய உடல் அமைப்பு, சூழல் எல்லாமே வந்து அந்த எல்லா தகவமைப்புகளுமே அப்படியே இருக்கும். அந்த ஆழத்துக்காக டிசைன் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான அழுத்தம் நிறைந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மீன்களை நம்ம டக்குன்னு கடல் பரப்புக்கு கொண்டு வரும்போது அந்த அழுத்த மாறுபாடுகள்னாலேயே இந்த மீன்களுடைய உடல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்போ நம்ம இதை மேல கொண்டு வந்து படிக்கும்போது அது உண்மையிலே என்னவா இருக்கும் நம்ம அப்படி அதை பார்க்கவே மாட்டோம். வேற மாதிரி தான் நம்ம அழுத்தத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மீனே நம்ம பார்ப்போம். உண்மையிலே
என்ன அதோட உணவு பழக்கங்கள்? உணவு அது சிரமம்னு சொன்னீங்க. என்ன அதோட உணவு பழக்க வழக்கங்கள் என்னவா இருக்கும்?
பெரும்பாலும் ஆழ்கடல்ல வாழக்கூடிய மீன்கள் வந்து எப்பயாவது இரை கிடைக்கக்கூடிய மீன்களா இருக்கிறதுனால கிடைக்கிற நேரத்துல இரையை சாப்பிடக்கூடிய மீன்களா இருக்கு. அது ஒரு விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, கிடைக்கிற நேரத்துல தான் இரை சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுனால சாப்பிட்ட சாப்பாட்டை உடனே ஜீரணிச்சு அதுல இருக்கக்கூடிய எனர்ஜி அப்படியே எல்லா ஆற்றலையும் பயன்படுத்தி அதை வேஸ்ட் ஆக்கி உடனே பசிக்க ஆரம்பிச்சுங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அங்க இடமே இல்லை. அப்போ அந்த சாப்பாட்டுல இருந்து இருக்கக்கூடிய ஆற்றலை எவ்வளவு தூரம் வீணாக்காம பயன்படுத்த முடியுமோ அதற்கு ஏற்ற மாதிரி அந்த மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வளர்சிதை மாற்றம் அதுங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இரை தேடி சாப்பிடக்கூடிய மீன்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த மேலிருந்து மரைன் ஸ்னோ அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம். அதாவது என்னன்னா மேல, அதாவது கடல் பரப்புல இருக்கக்கூடிய விலங்குகள் ஏதாவது ஒண்ணு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடிச்சதுல இருந்து ஒரு துண்டம் கீழே விழுது அப்படின்னா அது மேலேருந்து கீழே வர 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 கொஞ்சம் கொஞ்சமா அது சிதைந்து போய் துணுக்குகளா கீழே விழும். அது வந்து ஒரு பனிப்பொழிவு மாதிரி அதை மரைன் ஸ்னோன்னு சொல்லுவோம். அந்த மரைன் ஸ்னோவை நம்பி இருக்கக்கூடிய விலங்குகளும் இருக்கு.
பொதுவா இந்த மீன் வந்து எவ்வளோ ஆழத்தில் இருக்கும்?
இந்த மீன் வந்து மீசோபெலாஜிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல கூட ஒரு தடவை பார்த்துருக்காங்க. அதாவது 200லேருந்து 1000 மீட்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துல கூட ஒரு தடவை பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் சூரிய ஒளி வந்து ரொம்பவே கம்மி. இன்னும் கீழே போக போக சூரிய ஒளி கிட்டத்தட்ட இருக்காது அப்படின்னே சொல்லலாம். நீங்க ஒரு கடல் பரப்புல இருந்து 200 மீட்டர் வரைக்கும் தான் சூரிய ஒளி மிக அதிகமா எவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு தரையில பாக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணிலையும் பாக்குற அளவுக்கு இருக்கும். அதுக்கு கீழே போயிட்டாலே சூரிய ஒளி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல இல்லாமையே போயிடும். மையிருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு இருக்கும்.
இதில் எவ்வளோ ஆழம் வரைக்கும் மீன்கள் உயிர் வாழும்?
எல்லா ஆழங்கள்லயுமே வந்து மீன்கள் இருக்கும்.
ஓ,
எல்லா ஆழங்களையுமே தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு மீன்கள் இருக்கு. ஆனா பெரும்பாலும் ஒரு ஆழத்துல இருக்கக்கூடிய மீன் அதிலிருந்து ரொம்ப அழுத்த மாறுபாடு இருக்கிற அடுத்த படலத்துக்கு வராது. ஏன்னா அந்த அழுத்தத்துக்கு தான் அதோட உடம்பு பழகி இருக்கும். அதுக்கு மேல அந்த மீன்கள் வந்து பயணிக்காது. அந்த ஆழத்துலயுமே தரையில இருக்கு அல்லது தண்ணியில இருக்கு அப்படிங்கிற மாதிரியான மீன்கள் இருக்கு.
இப்போ கடல்ல வந்து அதிகபட்ச ஆழங்கிறது என்ன?
11,000 மீட்டர், அதாவது 11 கிலோமீட்டர்
ஓ, ஸோ அவ்வளோ ஆழத்துலையும் மீன்கள் இருக்கு வந்து.
இருக்கு. ஒரு சில இனங்கள் இருக்கு. இதுல ரொம்ப நமக்கு துரதிருஷ்டவசமான ஒரு செய்தி என்னன்னா, அந்த 11,000 மீட்டர், அதாவது 11 கிலோமீட்டர் ஆழத்துல ஒரு பிளாஸ்டிக் பை கண்டுபிடிச்சிருக்காங்க. மீன்கள் இருக்குங்கிறது ஆச்சரியம் இல்லை. ஒரு கடல்சார் ஆராய்ச்சியாளரா எல்லா சூழல்கள்லையும் வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா மனிதர்களுடைய தாக்கம் 11,000 மீட்டருக்கு வரைக்கும் போயிடுச்சுங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அங்கேயும் பிளாஸ்டிக் பை போயிடுச்சு.
எப்படி அவ்வளோ ஆழங்களில் அவ்வளோ நீங்க சொன்ன மாதிரி நிறைய அழுத்தங்கள் இருக்கும் வந்து, அதுக்கு அந்த அழுத்தங்களை தாங்குற அளவுக்கு உடல் அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க வந்து, அது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியும் எப்படி அந்த அழுத்தங்களை தாங்கி அது வாழுது அப்படிங்கிறது?
ஆமா. பீசோலைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான அந்த படிகம்னு சொல்லுவாங்கல்ல, கிறிஸ்டல், அது இருக்கும் சில மீன்களுடைய உடல்ல. அதே மாதிரி நம்ம தமிழ்ல வந்து நெட்டின்னு சொல்லுவாங்க மீனவர்கள்லாம். அந்த நெட்டிங்கிறது என்னன்னா மீனவர்கள் பயன்படுத்துற ஒரு வணிகச் சொல். மீன்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு காற்றுப்பை, ஏர் பிளாடர் அல்லது ஸ்விம் பிளாடர்னு சொல்லுவோம். இந்த ஸ்விம் பிளாடரை வச்சுக்கிட்டும் இந்த படிகங்களை வச்சுக்கிட்டும் எல்லா விதமான அழுத்தங்கள்லையும் வாழ்ற மாதிரி மீன்கள் தகவமைத்துக் கொள்ளும். ஆழ்கடல் மீன்னா அது எந்த அழுத்தத்துல இருக்குங்கிறத பொறுத்து இந்த படிகங்களும் இந்த காற்றுப்பையும் ஹெல்ப் பண்ணும்.
இப்போ அது மாதிரி ஆராய்ச்சியாளர்களும் அவ்வளோ ஆழம் போய் பார்க்குறாங்க வந்து, அது எப்படி அவங்க தாங்க முடியுது அந்த அழுத்தத்தை?
நேரடியா வந்து மனிதர்களால ஒரு அளவுக்கு மேல போக முடியாது. நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளோட அழுத்தம், நம்மளோட உடல் அழுத்தம் வந்து எவ்வளவு தாங்குது அப்படிங்கிறத பொறுத்து அதற்கு கீழே போகிறதுக்கு நம்ம வந்து நீர்மூழ்கி கப்பல்கள் தான் யூஸ் பண்ணுவோம். அதையும் தாண்டி போகணும் அப்படின்னா வந்து ஆர்ஓவின்னு சொல்லுவோம், ரிமோட் ஆப்ரேட்டட் வெஹிக்கிள்னு. கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த ரிமோட் கார் பண்றோம்ல அது மாதிரி தான். கப்பலோட மேல் தளத்துல இருந்து அந்த வெஹிக்கிள் ஆப்ரேட் பண்ணுவாங்க, அது கீழே போயிட்டே இருக்கும். ஆல்வின் ஒன்று இருக்கு, அந்த ஆல்வின்லாம் மேலேருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க, அது கீழே போயிட்டு புகைப்படங்கள் எடுக்கிறது, மாதிரிகள் சேகரிக்கிறது எல்லாமே.
கடல்சார் ஆய்வாளராக வந்து இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது இப்போ இந்த மாதிரி நம்பிக்கைகள்லாம் வெளியே வருது, உலகம் அழிஞ்சு போகுதுன்னுலாம் பேசப்படுது. ஸோ மக்கள் இதை எப்படி பார்க்கணும்னு நீங்கள் ஒரு கடல்சார் ஆய்வாளராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து?
உண்மையிலேயே இந்த மாதிரியான பதற்றப்பட வைக்கும் செய்திகள். இது வந்து ஒரு ஒன் டைம் ஈவெண்ட்டா அந்த மாதிரி நமக்கு செய்தியா வருது இல்லையா? ஆனா அதை விட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூழலியல் பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து அது மேல நிறைய இன்னும் கவனம் செலுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னா காலநிலை மாற்றம். ஏன்னா இப்ப இது வந்து ஒரு பேரிடருக்கான எச்சரிக்கைன்னு சொன்னா ஒரு செய்தி. ஆனா சூழலியல் சார்ந்த பிரச்சனையில இருக்கிற முக்கியமான பிரச்சனையான அந்த காலநிலை மாற்றம் தொடர்ந்து நமக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அது எப்படின்னா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க இல்லையா, நேரடியா போயிட்டு ஒரு தவளையை வந்து நெருப்புல போட்டா அது உடனே அதை உணர்ந்துரும். ஆனா வந்து ஒரு தவளையை வந்து தண்ணியில போட்டு அந்த பாத்திரத்தை கொண்டு போய் அடுப்புல வச்சு ஸ்லோவா நம்ம வந்து அதை வந்து சூடுபடுத்திக்கிட்டே இருந்தா அது அந்த கொதிநிலை வரதையே வந்து தவளை உணராதுன்னு சொல்லுவாங்கல்ல. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஸ்லோ பேர்னிங் ப்ராப்ளம்ங்கிற மாதிரி காலநிலை மாற்றம் போயிட்டு இருக்கு. அது எதிர்காலத்தில் நம்மளுடைய சந்ததியினருடைய வாழ்க்கை முறை, அவர்கள் வந்து தப்பி பிழைப்பார்களா, அந்த சர்வைவல் எல்லாத்தையுமே தீர்மானிக்க போகுது. அதனால இந்த மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகள், அந்த சென்சேஷனல் நியூஸ் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தாம மக்களும் சரி, அதிகார அமைப்புகள், அரசுகளும் சரி, இந்த காலநிலை மாற்றத்துல நிச்சயமா நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப செய்திகள் வரும்போது என்ன போயிட்டு அந்த காலநிலை மாற்றம் காரணமாக நம்ம விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அதை சொல்கிறாங்க. வந்து
ஆனா இது காலநிலை மாற்றம் எல்லாம் வரதுக்கு முன்னாடி ரொம்ப வருடங்களாவே அப்பப்ப இந்த ஓர்ஃபிஷ் கரை ஒதுங்கிறதும், ஜப்பானிய மக்கள் பண்டைய காலங்கள்ல இருந்தே அது மேல ஒரு நம்பிக்கையை ஏற்றி வைக்கிறதும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால காலநிலை மாற்றத்துக்கு வந்து இது அறிகுறி கிடையாது. காலநிலை மாற்றத்துக்கு நாம் சந்திக்கக்கூடிய பேரிடர்களும், இப்போ நம்ம தமிழ்நாட்டுல பார்க்கிற வெப்ப அலைகள், இதெல்லாமே நேரடி அறிகுறிகளா இருக்கு. நம்ம எல்லாருமே பாதிக்கப்படுறோம். வெப்ப அலையில வந்து போன வருடம் எல்லாருமே பாதிக்கப்பட்டோம் இல்லையா? அந்த மாதிரி நேரடியான அறிகுறிகள் மேல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துறதுல கடல்சார் உயிரினங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமான ஒரு பங்கு இருக்கு. கடல் வந்து இரண்டு விதங்களா காலநிலை மாற்றத்தோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, காலநிலை மாற்றத்தினுடைய தாக்கத்தை எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு சூழல் கடல் சூழல். காலநிலை மாற்றம் அதிகரிக்க அதிகரிக்க கடல் வெப்பநிலை அதிகரிப்பு, கடல் நீர் அமிலமாதல், அதனால கடல் உயிரினங்கள் அழியிறது எல்லாம் நடக்குது. இன்னொரு பக்கம் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துவதில் நமக்கு முக்கியமான ஒரு துணையா இருக்கக்கூடியதாகவும் கடல் தான் இருக்கு. ஏன்னா கடல் சூழல் நம்ம பாதுகாத்தோம் அப்படின்னா அதனாலேயே நம்ம காலநிலை மாற்றத்தை ரொம்ப அழகா நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா கடல் வந்து அந்த கார்பன் சிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அந்த கரிமம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய அந்த கார்பனை உறிஞ்சக்கூடிய ஒரு முக்கியமான சூழல் அமைப்பு. அப்ப கடலை நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கடல் உயிரினங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னாலே காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த முடியும். அதிலும் கடல் உயிரினங்கள்ல குறிப்பா திமிங்கிலங்கள் மிகப்பெரிய கார்பன் சிங்கா இருக்கு. ஒரு திமிங்கிலமே ஒரு வருடத்துல அவ்வளவு கார்பனை உறிஞ்சி தன்னுடைய உடல்ல சேமிச்சு வைக்குது. அப்போ நம்ம இந்த கார்பன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு தனியா ஒரு டெக்னாலஜியை டிசைன் பண்ணி அதெல்லாம் செய்யறதுக்கு பதிலா திமிங்கிலங்கள் வந்து அழியாம பாதுகாத்தாலே அந்த கார்பன் சிங்க் சைக்கிள் ஒழுங்கா போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு ரிசர்ச் வந்தது. வருஷத்தை காலநிலை மாற்றம் காரணமாக வருஷ வருஷம் நீங்கள் சொன்ன மாதிரி வெப்பம் கூடிக்கிட்டே வருது. ஒரு வருஷமும் கிட்டத்தட்ட 1.5 டிகிரி கூடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷமும் போய் சமீபத்தில் ஒரு இது வந்திருக்கு, வந்து இரவுமே கிட்டத்தட்ட பகல் வெப்பமாக இருக்கும், 24 மணி நேரமும் ஏசி தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து. இன்னும் சிலர் சொல்கிறாங்க கடல் உள்ள வாங்கும், சில சென்னை தூத்துக்குடி மாதிரி பல இடங்கள்ல பாதி அளவு கூட உள்ள வர வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுல வந்து சில விஷயங்கள்ல உண்மை இருக்குதான். அதாவது என்னன்னா, வெப்பநிலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. உலகளாவிய சராசரி வெப்பநிலை அதிகரித்து கொண்டே போகுது. ஒவ்வொரு வருஷமும் என்ன ஆகும்னா, இப்போ 2023 அப்போ என்ன சொன்னாங்க, 2023 தான் இருக்கிறதுலயே வெப்பம் அதிகமான ஆண்டு அப்படின்னு. 2024 வந்தோடனே இல்ல இல்ல இதுதான் இருக்கிறதுலே வெப்பம் அதிகம். அப்போ ஒவ்வொரு வருடமும் வெப்பநிலை அதிகரித்து கொண்டே போகுது. இந்த சராசரி வெப்பநிலை வந்து நம்ம உலகளாவிய சராசரி வெப்பநிலை 1.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வராம நம்ம பார்த்துக்கணுங்கிறது தான் நம்மளுடைய முக்கிய நோக்கமா இருந்துச்சு. ஆனா கிட்டத்தட்ட வந்து அடுத்த ஒரு சில ஆண்டுகள்ல அதை நம்ம எட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி பகல் நேரத்தின் வெப்பநிலை, இரவு நேரத்தின் வெப்பநிலை வந்து எல்லாமே வந்து கூடிட்டே தான் போகுது. அது எவ்வளவு தூரம் தாங்க முடியுதுங்கிறத பொறுத்து எல்லா நேரமும் ஏசி போட்டுக்கிற ஒரு நிலைமை கூட எதிர்காலத்துல வரலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, கடலினுடைய மட்டம் 2100க்குள்ள தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே 1 மீட்டர் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆய்வுகள் சொல்லுது. 1 மீட்டர்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி கிட்ட. அப்ப 5 அடி கிட்ட கடல் மட்டம் அதிகரிக்குதுன்னா அப்ப எவ்வளவு தண்ணி உள்ள வரும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்களேன். அப்போ முக்கியமா இந்தியால பாதிக்கப்படக்கூடிய நகரங்கள் அப்படின்னா கடலோர நகரங்கள் தான். அதிலும் குறிப்பா மும்பை, சென்னையின் சில பகுதிகள் அப்படின்னு சொல்லி ஆய்வுகள்ல சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளவு தூரம் இந்த கார்பனை கட்டுப்படுத்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்கலாம்.
5 அடி உயருது அப்படின்னா சென்னையில் எது வரைக்கும் கடல் வரும் அப்படின்னு சொல்லி
சென்னையில ஏற்கனவே கடலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து குடியிருப்புகள் பக்கத்துலயும் கூட தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடம் தான் அப்படின்னு நம்மளால குறிப்பிட்டு சொல்ல முடியல. ஏன்னா இதெல்லாமே ஆவரேஜ் பண்ணி ஒரு டேட்டாவை எடுக்கிறது தான்.
நான் வந்து இந்த உயரத்தின் அடிப்படையில் கேட்குறேன்.
ஏற்கனவே
கடல் மட்டத்திலிருந்து இத்தனை அடி உயரத்தில், இப்போ 5 அடி உயரத்தில் இருக்க வரைக்கும் தண்ணி வரும் அப்படின்னா இது வரைக்கும் வரும்.
ஆமா, 5 அடி உயரம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். அப்படின்னா வந்து நீங்க வந்து ஒரு கடலுக்கு பக்கத்திலே வந்து ஒரு 500 மீட்டருக்குள்ளேயே குடியிருப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடியிருப்புகள்லாம் வந்து நம்ம பயன்படுத்த முடியாத அளவுக்கு போயிடும். ஏன்னா அந்த இடத்துல எல்லாம் கடல் ஃபுல்லா உள்ள வந்துடும். சில இடங்கள்ல வந்து 1 கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கக்கூடிய குடியிருப்புகள் வரைக்கும் கூட தண்ணி உள்ள வரும். அதனால வந்து அந்த பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அது பாதிக்கப்படும். நேரடியா தண்ணியா வரலனாலும் அந்த தண்ணி அடியில வந்து சீப்பேஜ் ஆகிறதுனால பாதிப்புகள் ஏற்படலாம்.
இதெல்லாம் எவ்வளோ காலகட்டங்களில் நடக்கலாம்னு நினைக்கிறீங்க? இப்போ இது வரைக்கும்
2100 அதுதான் அவங்க சொல்லியிருக்கிற கணக்கு. ஆனா இப்போ வந்து இந்த காலநிலை மாற்றம் தீவிரமாகிற வேகத்தை பார்த்தா நிறைய இதை வந்து இவங்க வந்து ப்ரீபோன் பண்றாங்க. அதாவது முன்னாடி வந்து 2050ல நடக்கும்னு சொன்ன விஷயங்கள் 2030ல நடக்குங்கிறாங்க. அப்ப இந்த 2100ங்கிறது வந்து பழைய டேட்டா. அதை வந்து மேபி இன்னும் சில ஆண்டுகள் கழித்து இல்ல இல்ல 2080லேயே கூட நடக்கலாம், 70லேயே கூட நடக்கலாம்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
காலநிலை மாற்றத்தில் வந்து சில நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நம்ம அதை கட்டுப்படுத்தலைன்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம எதிர்கொள்ள இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி கட்டுப்படுத்தாமல் நம்ம இதே போக்கில் போய்கிட்டே இருந்தோம்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
வெவ்வேறு வகையான பாதிப்புகள் வரும். அது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து உணவு பிரச்சனைகள் அதிகமாகும். ஏன்னா எல்லா மாதிரியான பயிர்களும் விளையக்கூடிய பூமியா நம்மளுடைய பூமி இருக்காது. அப்போ எந்த பயிர் விளைய முடியும், விளைய முடியாது அப்படிங்கிறத வந்து இயற்கை தீர்மானிக்கும். அப்ப கிடைக்கக்கூடிய சில பயிர்கள் வந்து ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்கும், எல்லாராலையும் இது வாங்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது ஒரு பிரச்சனையாகும். நீர் வந்து இதே மாதிரி நமக்கு போதுமான அளவுல கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அதே மாதிரி வெவ்வேறு வகையான நோய்கள் வருவதற்கும் பரவுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இப்போ உதாரணமா நமக்கு வந்து டிராபிக்கல் டிசீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வகைமை இருக்கு. அதாவது வெப்பமண்டல பகுதிகளில் மட்டுமே வரக்கூடிய இப்போ மலேரியா மாதிரியான சில நோய்கள் எல்லாமே இது வெப்பநிலை அதிகமா இல்லாத நாடுகள்ல வரவே வராது. ஏன்னா அந்த இடத்துல அதுக்கான சூழ்நிலை இல்லை. ஆனா எல்லா இடத்துலயும் வெப்பநிலை உயரும் போது டெம்பரேட் ஏரியான்னு சொல்லப்படக்கூடிய குளிர் நாடுகள் கூட வெப்பமண்டல நாடுகள் மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல டிராபிக்கல் டிசீஸ் பரவும். ஆனா பொதுவா ஒரு இடத்துல அந்த நோய் வந்து பழக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு ஓரளவாவது எதிர்ப்பு சக்தி இருக்கும். அங்க இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பு சக்தியும் இருக்காது. அது புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது எல்லாமே நம்மளுடைய அந்த சோசியல் ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கட்டமைப்புல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சாப்பாடு ஒழுங்கா இல்லை, தண்ணி ஒழுங்கா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது வாழ்வாதாரங்கள்ல நிறைய கேள்விகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். வாழ்வாதாரம் இல்லாதப்போ மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நாடுகளுக்கு மத்தியில புலம்பெயர்வு அதிகரிக்கும். குறிப்பா அந்த குட்டி நாடுகள், தீவு நாடுகள்லாம் இருக்குல்ல, தீவு நாடுகள்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் எந்த விதமான வாழ்வாதாரமும் இருக்காது. அவங்க எல்லாம் வேற நாட்டுக்கு புலம்பெயர்ந்து போகும்போது அதை பிற நாடுகள் எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விகள். அது உலகளாவிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வளங்கள் கம்மியா இருக்கும்போது எப்பவுமே நம்ம பாக்குறது என்னன்னா, வளங்கள் குறைய குறைய அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு உள்நாட்டு பூசல் அப்படிங்கிற மாதிரியான வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நிறைய போர்கள் அந்த வளங்களை முன்வைத்து இப்போ நடக்கவும் நடக்குது. அப்போ சின்ன போர்கள் வரலாமா, இல்ல நாடுகளுக்கு நடுவுலயே கூட போர்கள் வரலாமா, அப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஒரு விஷயம் இன்னி வரைக்குமே மறக்க முடியாம இருக்கு அப்படின்னா வந்து இந்த கணவாய்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஆக்டோபஸ் குடும்பம், அது வந்து இப்போ தமிழ்ல வந்து ஓட்டு கணவாய்ன்னு சொல்றாங்க. இது கட்டில் ஃபிஷ். கட்டில் ஃபிஷ் வந்து நான் நீந்தும் போது பார்த்தேன், நகரவும் இல்லை, அந்த இடத்து போகவும் இல்லை, என்னையே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கட்டில் ஃபிஷ்ஷோட உடம்புல ஒரு சீரியல் லைட்டு போட்டா டக்கு டக்கு டக்குன்னு கலர் மாறும்ல, அது மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு கலர் மாறுது. அது ஏதோ என்கிட்ட சொல்லுது, இதனுடைய உடல் நிறம் அன்னைக்கு எனக்கு ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்கு. இன்றைக்கு வரைக்குமே அது என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியல.